ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டியூஸ்டே அன்றைக்கி ஒரு மினி விலாகை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டியூஸ்டேனா எப்போவுமே வந்து டியூஸ்டே ஃப்ரைடே ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டு தலை குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றினா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. எப்போவுமே வெத்தலை தீபம் போட்டு விள விளக்கேற்றுவேன் நான். அதாவது செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகையில் ஏற்றுவேன். இது உங்களுக்கு என் விலாக் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆறு வெத்தலை எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அகல் தீபம் வாஷ் பண்ணி ஏற்றலாம். ஏன்னா டைம் இல்லாதவங்களுக்காக சிம்பிளாக ஒரு பூஜையை வந்து இது கூட நான் சொல்லியிருக்கேன். ஆறு தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது. ஆறு தீபம் இல்லைன்னா ஒரு விளக்கு கூட ஏற்றி வைங்க. வெத்தலையெல்லாம் வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த விளக்கையும் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெயில் நெய் போட்டு நீங்கள் ஏற்றலாம் முருகருக்கு. முருகரை நீங்கள் கும்பிடும்போது உண்மையாகவும் முழு மனதுடன் அவர் செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே வந்து சக்ஸஸாக நடக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு வெத்தலை பாக்கு பழம் பூ போட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நான் வந்து சிம்பிளாக தான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம மனசில் வந்து நமக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டுமே செய்யுங்க. அது உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக தான் முடியும். மற்றவங்க உங்களை சுற்றி இருக்கிற யாரை பற்றி என்றைக்குமே யோசிக்காதீங்க. அப்படி யோசிச்சிங்கன்னா தான் நீங்கள் நினைக்கிற எல்லாமே ஃபெயிலியராக போய் முடியும். நீங்கள் உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. நீங்கள் பண்ணுற விஷயம் சரின்னு நம்புங்க. அந்த சரி நீங்கள் நினைக்கிற விஷயமே அது தப்பாகவே இருந்தாலும் கடவுள் சரியாக மாற்றிடுவார். அதுதான் வந்து லைஃப்பில் வந்து நம்ம கற்றுக்கிட்ட பாடமாக இருக்கும். பூ பார்த்திங்கன்னா என்கிட்ட உதிரி பூ இருந்ததுனால கொஞ்சம் கட்டி போட்டுட்டு எப்போவுமே இந்த மணப்பலகையை தொடச்சிட்டு ஓம் சரவண பவன் ஸ்டார் கோலம் போட்டு ஆறு வெ வெத்தலை வச்சு அதில் ஒரு விளக்கேற்றி முருகருக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் போட்டு சாமி கும்பிடுவேன். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விலாகாக இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். டியூஸ்டே வந்து இப்படி தான் பூஜை பண்ணுவேன். ரொம்ப சிம்பிளாக பூஜை பண்ணுவேன். நிறைய பூ இருந்தால் நிறைய பூ போடுவேன், கற்கண்டுலாம் வைப்பேன், நல்லா பூஜை பண்ணுவேன். எங் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைனா கூட கடவுள்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு அவரை வந்து மனசார சந்தோஷமாக சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம பண்ணுற எல்லா தப்பையும் ஒருத்தர் உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். டே பை டே அஞ்சு வயசுக்குள்ளே பண்ணுற பாவம் எதுவுமே கர்மாவில் சேராது. அஞ்சு வயசுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணுற எல்லாமே கர்ம வினைகள் தான். நீங்கள் எந்த அளவுக்கு நன்மை பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு தீமை பண்ணுறீங்க, யாரெல்லாம் எப்படிலாம் நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிறீங்கன்றது வரைக்கும் ஒருத்தர் உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். அது நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதை நம்மளை ஒருத்தர் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்கன்றதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கெட்டது பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்வேனே. ஸோ மனசார நம்ம பண்ணுற நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் அது கடவுளுக்கு தெரியும். அதோடைய பிரதிபலன் தான் நமக்கு நடக்கிற எல்லா விஷயமும். நமக்கு ஒரு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதோட பிரதிபலனாக தான் நடக்கும். கடவுளை நம்புகிறோம், பிலீவ் பண்ணுறோம், நம்ம உண்மையாக இருக்கோம், நேர்மையாக இருக்கோம், யாருக்கும் துரோகம் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு நடக்கிற எல்லாமே சக்ஸஸான ஒரு லைஃப்பை தான் நீங்கள் லீட் பண்ணுவீங்க. மேலும் மேலும் நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கே தெரியாது, அந்தளவுக்கு நல்ல வளர்ச்சியாக இருப்பீங்க. என்றைக்கு நம்ம ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுறோமோ அன்றைக்கி நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். இதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம். நான் யாரையும் பார்த்து பொறாமையே பட மாட்டேன். ஏன்னா நம்ம யாரை பார்த்து பொறாமைப்படுறோமோ அப்போ நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம். நம்ம தோற்கவே கூடாது, நம்ம ஜெயிக்கணும். நம்மளை பார்த்து பத்து பேர் பொறாமைப்படணும், அப்படி வாழ்ந்து காட்டணுன்ற எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க. எதாக இருந்தாலும் கேர் பண்ணவே பண்ணாதீங்க. இவ்வளோ தானா நினச்சிட்டு போயிட்டே இருங்க.
நம்ம லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகுள்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு தான் வந்திருப்போம். அதனால் இதெல்லாம் வந்து நமக்கு பெரிய வந்து துன்பமே கிடையாது. பூ வந்து எப்பவுமே இந்த மாதிரி கலர் கலர் நூலில் கட்டினா ரொம்ப அழகாக அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக கலர் நூல் வாங்கி வச்சு இந்த வெள்ளை கலர் பூ தொடுக்கும் போது யூஸ் பண்ணிப்பேன். அதாவது காக்கட்டான், ஜாதி மல்லி இதெல்லாம் கட்டினா சூப்பராக இருக்கும். விபூதி வந்து முருகருடைய வேலுக்கு ஃபுல்லாக நீங்கள் போட்டு ஓம் சரவண பவன் சொன்னாலே போதும், அவ்வளோ திருப்தி, அவ்வளோ சந்தோஷப்படுவாராம். என்கிட்ட முருகர் பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கும். இதில் வந்து திருச்செந்தூர் முருகர்லேருந்து பச்சைமலை முருகர், பழனி முருகர்னு எல்லா முருகர் ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்குது. எனக்கு முருகர்னால் அவ்வளோ பிடிக்கும்.